மனிதம் வளர்ப்போம், ஆரோக்கியம் பெறுவோம். எங்கள் குருஜி டி மகாதேவ்.
என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதனை மனிதன் நேசிக்கணும், ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கணும், அவ்வளவுதான்.
ஆரம்பத்தில் வந்து என்னுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த காதில் வந்து அதிகப்படியாக ஒரு மாதிரி லிக்விடாக வந்துட்டே இருந்தது. அது ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது எனக்கு. ஒரு மைக் இறைச்சல் மாதிரியே சத்தம் வந்துட்டு இருக்கும்.
சீழ் மாதிரி வரும், காதில் அழுக்கு மாதிரி வரும், சீழ் மாதிரி வரும், ஒரு மாதிரி இரைச்சல் வரும்.
அது பல காது டாக்டருக்கெல்லாம் போயிட்டு கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது ஆப்ரேஷன் தான் பண்ணால் இது வேறு வழியே இல்லை, நீங்கள் இது ஆப்ரேஷன் பண்ணணும்.
நல்லா கிட்ட கிட்ட.
அதுனா ரெண்டு பண்ணணுன்றாங்க, இங்கே ஒன்று பண்ணணும், பின்னாடி ஒன்று பண்ணி அந்த ஸ்கின் எடுத்து உள்ளே வைக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது மாஸ்டர் கிட்ட நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி. சரி தொடர்ந்து நீங்கள் பயிற்சி பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிற பயிற்சியில் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 3 மாசத்துல அந்த பயிற்சியெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ண ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. அந்த வலி இல்லை, அந்த வித்தியாசமான சவுண்டெல்லாம், அந்த மைக் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக எப்படி இருக்கும் அந்த மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும் எப்போதுமே சைக்கிள். அதெல்லாம் இல்லாமல் க்யூர் ஆயிடுச்சு. ஒரு 3 மாதம் பயிற்சியில் அது க்யூர் ஆயிடுச்சு. படிக்கட்டு ஏறினா பயங்கரமான முட்டி வலி வரும், இறங்கினாலும் கீழே அப்படி பிடிச்சிட்டு தான் இறங்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இப்போ இல்லை, நார்மல் ஆயிடுச்சு. சாதாரணமாக ஒரு ஏறுற மாதிரி இருக்குது, இறங்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். மாஸ்டர் சொல்கிறது வந்து கொஞ்சம் ரெகுலராக ஃபாலோ பண்ணால் நல்லது. வாழ்க வளமுடன்.